வீட்டு வரி 100% உயர்த்திட்டாங்க. கடவரி 150%. இப்போ ஆண்டுக்கு ஒரு முறை 6% உயர்த்தப்படும் சொத்து வரி என்று அறிவிச்சிருக்கிறாங்க. ஆக இதையெல்லாம் திமுக ஆட்சியுடைய சாதனை. மக்களுக்கு நல்லது செய்யவல்ல, மக்களுக்கு எவ்வளவு எந்தெந்த வகையிலே துன்பத்தை கொடுக்க முடியுமோ, எந்தெந்த வகையிலே மக்களுடைய தலையிலே சுமையை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு சுமை கொடுக்கின்ற ஒரே அரசாங்கம் திரு ஸ்டாலின் தலைமை இருக்கின்ற அரசாங்கம் தான். இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விளம்பரம் தான். எப்ப பார்த்தாலும் விளம்பரம். பத்திரிகையில ஒரு விளம்பரத்தை போடுவாங்க, ஒரு திட்டத்தை துவக்கிப்பாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு ஒரு குழு போடுவாங்க. அந்த குழு 50க்கும் மேற்பட்ட குழு போட்டிருக்கிறாங்க. குழு போட்டாவே அந்த திட்டம் அதோட முடிஞ்சு போச்சு. இந்த ஆட்சியில குழு அரசாங்கம் சொல்லலாம், விளம்பர அரசாங்கம் சொல்லலாம். அதனால மக்களுக்கு எந்த நன்மையும் இதுவரைக்கும் கிடைத்தது கிடையாது. கூட்டணி நீங்க பார்த்தீங்கன்னா திமுக தலைவர் திரு ஸ்டாலின், அவருடைய மகன் உதயநிதி அவர்கள், அவருடைய கட்சியை சேர்ந்த தலைவர்கள்லாம் சொல்லாங்க, எங்க கூட்டணி பலம், திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி பலமா. கூட்டணி நம்பி தான் திமுகவே இருக்குது. திமுகவை நம்பி திமுக கட்சி அல்ல, திமுகவை நம்பி திமுக கட்சி இல்லை என்பதை திமுக தலைவரே ஒத்துக்கிட்டார். திமுக தலைமையில் அங்கம் வைக்கின்ற கூட்டணி நம்பித்தான் திமுகவே தேர்தல் நிற்குது. ஆனா அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுகவை நம்பி தேர்தலே நிற்கின்றது. அண்ணா திமுகவை நம்பி நாம் தேர்தலை சந்திக்கிறோம். ஆக திமுகவுக்கும் நமக்கு அதுதான் வித்தியாசம். வருகின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே பிரம்மாண்டமான கூட்டி அண்ணா திமுக தலைமையிலே அமையும். இன்றைக்கு பல பேர் பேசியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இப்படித்தான் சொன்னாரு, நாடாளுமன்ற தேர்தல் இப்படித்தான் சொன்னாரு, பலமான கூட்டணி அமைப்போம்னு சொன்னாரு, ஆனா அமைக்கல. அதை போல இப்பொழுதும் இன்றைக்கு கூட்டணி அமையும் என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார், கட்சிக்காரரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று திமுக கட்சிக்காரன் பேசுறான். இன்னைக்கு நம்ம கட்சிக்காரர் பேசுறது இல்ல, நம்ம கட்சிக்காரரே இதை பத்தி பேசுறதில்லை. ஆனா திமுக ஆதங்கப்படுது. ஒன்னும் ஆதங்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அண்ணா திமுக தலைமையில் பிரம்மாண்டமான மக்கள் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும், வெற்றி பெறும், ஆட்சி மலரும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, பல்வேறு கட்சியிலிருந்து கழகத்திலிருந்து அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, IJK கட்சியிலிருந்து வருகின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.